கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் கலாத்தியர் 1:4.
அவர் நம்மை இப்பொழுதிருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்புக்கொடுத்தார்.
அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தை நின்று விடுவிக்கும்படி. நான் பரலோகத்துக்கு போய் எனக்கு எல்லா காரியத்திலையும் விடுதலை. அங்க கண்ணீர் இல்ல, அங்க துக்கம் இல்ல, அங்க மரணம் இல்ல, அங்க நோய் இல்ல, பாவம் இல்ல, சாபம் இல்ல, நான் அவரோடு நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன், விடுதலை எனக்கு அங்கதான் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அது 100% உண்மை. நான் அதை மறுத்து சொல்லல. இந்த உலகத்திலேயும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நோயிலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, கட்டுகள்ல இருந்து விடுதலை, இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலை, சாத்தானுடைய அதிகாரத்திலிருந்து நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொல்லாத பிரபஞ்சம் அப்படின்னா எந்த பிரபஞ்சத்தை குறிச்சு சொல்லப்பட்டிருக்கு? இந்த பொல்லாத பிரபஞ்சம் அப்படிங்கிறது எதை சொல்லுது? இந்த உலகத்தை குறித்து. இந்த உலகத்துக்கு ஒரு அடைமொழி வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. நல்ல பிரபஞ்சம்னு என்ன செய்யல, சொல்லல. இது பொல்லாத பிரபஞ்சம் தான். இதுக்கு அதிபதியாக பிசாசானவன் தான் இருக்கிறான். அதனாலதான் அதுக்கு பேர் என்னது? பொல்லாத பிரபஞ்சம். ஆனா நற்செய்தி என்ன அப்படின்னா, இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நம்மை விடுவிக்கும் படிக்கு, அவனுடைய அடிமைத்தனத்திலிருந்து, அவனுடைய கட்டுகள்ல இருந்து, அவனுடைய பொய்யில இருந்து, அவன் மோசம் போக்கும் தந்திரத்தில இருந்து நம்மை விடுவிக்கும் படிக்கு ஜீவனுக்கு அதிபதியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய ஜீவனை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருக்கு பேரு ஜீவாதிபதின்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஜீவனுக்கு அதிபதி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆனா நம்ம எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? தேவனை மரணத்துக்கு அதிபதியாக பார்க்கிறோம். இந்த கொஞ்ச வயசுல ஏன் தேவன் இப்படி எடுத்துக்கிட்டாரு? தேவனை எப்படிலாம் தேடுறாங்க? தேவனுக்காக அவர் உண்மையா இருந்த மனுஷனாச்சே, எதனால இதை தேவன் செய்யணும் அப்படின்னு சொல்லி மரணத்துக்கு அதிகாரியாக நம்ம யார பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? தேவனை பாக்குறோம். ஆனா சத்தியம் என்ன தெரியுமா சொல்லுது? வாசிக்கலாம். எபிரேயர் 2:14.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும்.
ஆதலால் பிள்ளைகள் அப்படின்னா உங்களையும் என்னையும் குறிச்சு போடப்பட்டிருக்கு. பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாக வெளிப்பட்டாருன்னு அதுல சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய பிள்ளைகளாகிய நாம் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாகி ஒரு அடிமைத்தனத்துல இருந்துகிட்டு இருக்கிறோம். இதுல இருந்து மீட்பு கொடுக்கிறதற்காக நம்மை போல அவர் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும். இல்ல மரணத்துக்கு அதிகாரின்னு யார போட்டிருக்கு? பிசாச போட்டிருக்கு. நாம மரணத்துக்கு அதிகாரின்னு யார சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? தேவனை சொல்றோம். அப்போ இது நம்முடைய அறியாமை, சாத்தானுடைய மோசம் போக்கும் தந்திரம். அவருடைய தந்திரங்கள்ல இது ஒன்று. மரணத்துக்கு அதிகாரி யாரு? பிசாசு. மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும். அடுத்த வசனம்,
ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும் படிக்கும் அப்படி ஆனார். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவன் முதல்ல மரண பயத்தை கொடுப்பான். முதல்ல மரணத்தை கொடுக்க மாட்டான். முதல்ல எதை கொடுப்பான்? மரண பயம். நான் அநேகர்கிட்ட பேசும்போது அந்த மரண படுக்கையில இருக்கிறவங்க அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, நான் கண்ணை மூடுனா நான் இறந்து போகிற மாதிரி வருகிறது, அடக்கம் செய்யற மாதிரி வருது. முதல்ல அவன் என்ன எண்ணத்தை கொடுக்கிறான்? மரணத்தை குறித்த பயம். அந்த மரணத்தை அவங்க சிந்தனையில ஏற்றுக்கொண்ட பிறகுதான் அவங்க வாழ்க்கையில அவன் மரணத்தை கொடுக்கிறான். இது அவன் மோசம் போக்கும் தந்திரங்களில் ஒன்று. ஒரு தெய்வ மனிதர் சிறு வயதிலேயே டாக்டர்களால கைவிடப்பட்டவர். 5 வகையான நோய். அந்த 5 வகையான டாக்டர்களும் அவரை கைவிட்டுட்டாங்க. அவர் பழைக்க மாட்டார்னு சொல்லிட்டாங்க.
அவர் முன்னாடியே ஜெபிக்க வர்றவங்க எல்லாம் சொல்லிட்டு போவாங்களாம், ரொம்ப கஷ்டப்படுறான், இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் தேவன்கிட்ட போய் அவன் சந்தோஷமா இருப்பான். இதெல்லாம் அவருடைய காதுகள்ல அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரா? கேட்டுக்கிட்டே இருந்தாரா. அவர் கண்ணை மூடினாரு அப்படின்னு சொன்னா அவர் இறந்து போற மாதிரி, அந்த பெட்டிக்குள்ள அவரை வச்சிருக்க மாதிரி, சர்ச்சு ஆராதனையில அந்த கடைசி ஆராதனை செய்யற மாதிரி, எல்லாரும் கல்லறை தோட்டத்துல போய் அவரை வைக்கிற மாதிரி, எல்லாரும் அவரை விட்டுட்டு அங்க தனியா கிளம்பி போற வரைக்கும் அவருக்கு என்ன வருமா? கனவு. கண்ணை மூடுனா அவருக்கு இவ்வளவு கனவு வருமா? அதனால அவருக்கு கண்ணை மூடுறதுக்கே எப்படி இருக்குமா? பயமா இருந்துதான். ஒரு நாள் அவர் வேதத்தை வாசிக்கும் போது, இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள், 1 பேதுரு 2:24 அவர் வாசிக்கிறார். யோவான் 10:10, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், நானோ அவைகளுக்கு ஜீவன் கொடுக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். இதை வாசிக்கும் போதுதான் நோய் தேவன் கிட்ட இருந்து வரல, சிலுவையில் சுகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை அறிந்து கொண்டு, சத்தியத்தை அறிந்து கொண்டு அந்த பயத்தை அவர் மேற்கொள்றாரு. நீங்க சத்தியத்தை அறிந்து கொண்டாலே அந்த பயம் உங்களை விட்டு என்ன செஞ்சிரும்? ஓடி போயிரும். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அவர் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அதுல இருந்து ஒரு பெரிய சுகத்தை அவர் பார்த்து அவர் வல்லமையான ஊழியம் செய்தார். அவர் மூலமாக தேவன் பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். இந்த சுவிசேஷத்தை அவர் அத்தனை மக்களுக்கு அவர் வெளிப்படுத்தினார். இந்த மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டிருந்தால் அந்த மரணத்துக்கு அதிகாரி அந்த மரணத்தை அவருக்கு என்ன செஞ்சிருப்பா? கொடுத்திருப்பான். ஆனா அதுல இருந்து எது அவரை விடுதலையாக்கியது? சத்தியம். அந்த சத்தியத்தை அவர் அறிந்து கொள்ளும் போது மரணத்துக்கு அதிகாரி தேவன் அல்ல, மரணத்துக்கு அதிகாரி யாரு? பிசாசானவன். மரணத்தில் ஜீவன் கிடையாது, ஜீவனில் என்ன கிடையாது? மரணம் கிடையாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.